நாளைக்கான வீடியோக்கான ஒரு ப்ரோமோ தாங்க வந்திருக்கு. ப்ரோமோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படி தாங்க சொல்லணும். கதிர் தனத்துக்கு வந்து டைவர்ஸ் வாங்குறதுக்காக வந்து கோர்ட்டுக்கு போயிருக்காங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். கோர்ட்டில் வந்து என்ன நடந்துச்சு எது நடந்துச்சுன்னு பார்க்குறக்குமா சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்த உடனேயுமே வந்து நம்ம இவங்க இருக்காங்கல்ல ஜானகி, அதுக்கடுத்து தனம் ரெண்டு பேருமே பேசிக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்து தனம் வந்து அப்பா மீறி என்னால் எதுவுமே பண்ண முடியாதுமா அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்கல்ல. அதை வந்து மாயா வந்து கேட்டுடுறாங்க. தனத்தோட மனசை மாற்றினா தான் இது சரியாக வரும். கதிர் போய் பேசினாலோ நம்ம பேசினாலோ இல்லைன்னா பெரியம்மா பேசினாலோ வந்து பெரியப்பா வந்து கேட்க போகிறதே கிடையாது. தனம் வாயால் வந்து நான் வந்து கதிர் கூட சேர்ந்து வாழணும்னு சொல்லிட்டு அவள் சொன்னால் மட்டும்தான் கண்டிப்பாக வந்து கதிர் தனம் ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு வந்து நல்லாவே தெரிஞ்சுது. இதுக்கு என்னடா பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் யோசிச்சுக்கிட்டே இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. மறுநாள் பார்த்தா கதிருக்கு வந்து கையில் வந்து செக்கப் பண்ண போகிறாங்க. கை வந்து அடிபட்டிருக்குல, அதுக்கு செக்கப் பண்ண போகிற மாதிரி தான் காட்டுறாங்க. அப்போ வந்து நம்ம மாயா வந்து பயங்கரமான பிளான் ஒன்று போடுறாங்க. இதில் வந்து தனத்தோட மனசில் என்ன இருக்குன்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு வந்து தன கதிருக்கு வந்து தெரிய வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து அந்த இடத்துல யோசிக்காங்க. போய் வந்து செக்கப் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்து நான் மெதுவாக வெளியில் வந்துடுறாங்க. மாயா வந்து டாக்டரை வந்து கதிர் மட்டும் பார்த்துக்கிட்டு இருக்காரு. மாயா வெளியில் வந்துட்டு பதறிக்கிட்டு டக்குன்னு தனத்துக்கு கால் பண்ணுற மாதிரி கால் பண்ணுறாங்க. அவங்க வந்து சொல்லு மாயா என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, ஏய் தனம் ஒரு முக்கியமான விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு பதட்டத்திலே பேசுகிறாங்க. ஏன் இப்போ பதற, உனக்கு என்னாச்சு, என்ன பிரச்சனை, அதை சொல்லு அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. இல்லை நானும் கதிர் வந்து ஹாஸ்பிட்டல் வந்துக்கிட்டு இருந்தோம்ல அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆமாம் போனீங்க, அதுக்கு என்ன அப்படிங்கிற மாதிரி கேட்டவுடனேயும் அவனுக்கு வந்து ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்ன சொல்கிற அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, ஆமாம் நீ உடனே அங்கே வா, எனக்கு ரொம்ப பதட்டமாக இருக்குது, என்னாச்சு என்ன பண்ணுறேனே தெரில அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சரின்னு சொல்லிட்டு எங்கிட்ட வந்து தனம் உடனே ஆட்டோ பிடிச்சி யாருக்கும் தெரியாமல் வர்ற மாதிரி காட்டுறாங்க. பதறிட்டு வர்றாங்க. அவனுக்கு என்னாச்சோ ஏதாச்சோ அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் ஒரு கவலையோடு வர்ற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. கரெக்டாக வந்து தனம் வந்து உள்ளே என்ட்ரி ஆகுறாங்க. அந்த நேரத்தில் பார்த்துக்கிட்டோம்னா ஒரு டெட் பாடி யாரோ ஒருத்தர் இறந்துட்டார் போல், அவரோட பாடி வருது. அதை பார்த்தோன்னே ஷாக் ஆயிடுறாங்க அவங்க. இதுதான் வந்து கதிர் போல் அப்படின்னு நினச்சிட்டு அந்த இடத்துல, டேய் கதிர் ஏன்டா என்னை இவ்வளோ சீக்கிரம் விட்டு போனேன், உன்னை எனக்கு அந்த அளவுக்கு பிடிக்கும்டா, அவங்க கூட சேர்ந்து வாழணும்னு நினச்சிட்டு நான் ஆசைப்பட்டுக்கிட்டு இருக்கேன்டா, I love யூடா அப்படி இப்படின்னு வந்துட்டு அந்த டெட் பாடியை பார்த்துட்டு அவங்க வந்து அந்த இடத்துல கத்திக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டுறாங்க. இது எல்லாத்தையுமே வந்து கதிர் வந்து டாக்டரை பார்த்துட்டு வெளியில் வராங்க. தனம் அவனுக்குள்ளே புலம்பிக்கிட்டு இருக்கிறத பார்த்துடுறாங்க. பார்த்தோன்னே அவங்களுக்கு கண்ணில் வந்து கண்ணீர் வர ஆரம்பிச்சிருது. கண்ணீர் வந்தோடனே இங்கிட்டு பார்த்தா கதிரை பார்த்தோன்னே தான் மா நம்ம தனத்துக்கு வந்து உயிரே வந்துச்சு. ஓடி வந்து கட்டி பிடிச்சி அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. ஏன்டா இப்படி ஆச்சு உனக்கு வந்து இப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு நான் ரொம்ப கவலைப்பட்டேன் தெரியுமா அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. உடனே மாயா கிட்ட வந்து, ஏய் இதுக்கெல்லாம் நீ தான் காரணமா, ஏன் இப்படி பொய் சொல்கிற அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. ஏய் நீ சொல்ல வேண்டியதானே, மா பெரியப்பா கிட்ட வந்து நான் வந்து இவங்க தான் சேர்ந்து வாழ போகிறேன்னு சொல்ல வேண்டியதானே, உன்னை வந்து எந்த இவனை வந்து உனக்கு எந்த அளவுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு இப்போ தான் தெரியுது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை மாயா என்னால் சொல்ல முடியாது, அப்பா வந்து எனக்காக எவ்வளவோ பண்ணுறாரு, அவரோட மனசை வந்து நான் உடைக்க விரும்பலை, தயவுசெய்து புரிஞ்சுக்கோ, அப்பாவை வந்து எங்கள் ரெண்டு பேர்த்த சேர்த்து வச்சாதான் நான் வந்து இந்த இதுக்கு வந்து ஒத்துக்கிடுவேன், இல்லை அப்பா பிரித்து வச்சாருன்னா நான் அப்பா பொண்ணாவே இருந்துட்டு போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த இடத்துலேருந்து போகிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. மறுநாள் வந்து வக்கீல் வந்து ரகுராமுக்கு வந்து கால் பண்ணுறாங்க. சார் இன்றைக்கி வந்து ஹியரிங்கு கண்டிப்பாக வந்துருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, நாங்கள் வந்துடுறோம், என் பொண்ணு வந்து நான் சொன்னதை தான் சொல்லுவாள், நீங்கள் ஒன்றும் ஃபீல் பண்ணாதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க.
அதுக்கடுத்து வந்து கோர்ட்டுக்கும் போயிடுறாங்க. கோர்ட்டில் வச்சுட்டு நீதிபதி வந்து கேட்காங்க, ஏம்மா உனக்கு வந்து இவங்க கூட சேர்ந்து வாழ விருப்பம் இல்லையா அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனையும் அவங்க வந்து தனம் வந்து கதிரையும் பார்க்காங்க, ரகுராமையும் பார்க்காங்க. சரி அப்பா தான் முக்கியம் அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டு எனக்கு வந்து டைவர்ஸுக்கு வந்து விருப்பம் தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. இங்கிட்டு பார்த்தா பயங்கரமான ஷாக் ஆயிடுது. அதுக்கடுத்து வந்து அவங்ககிட்ட கேட்காங்க, யார்கிட்ட நம்ம கதிர்கிட்ட வந்து திருப்பி நீதிபதி கேட்காங்க, ஏப்பா நீ சொல்லுப்பா உனக்கு வந்து அந்த பொண்ணு கூட வாழ விருப்பம் இல்லையா அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே எனக்கு விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து கண்ணீர் கலங்கி அந்த இடத்துல வந்து ரொம்ப அழுதுகிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. சரிப்பா உங்கள் ரெண்டு பேர்த்துக்குமே விருப்பம் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து அதில் சைன் போடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. சரின்னு சொல்லிட்டு அவங்களும் சைன் போடுறாங்க. சைன் போட்டோடனே இவங்களுக்கு என்ன பண்ணுறேன்னே தெரியல. மாயா வந்து மாயா வந்து பயங்கரமான ஷாக் ஆகி பார்த்துக்கிட்டு இருக்காங்க, என்னடா அதுக்குள்ளே பிரித்து வச்சுட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு. நமக்கும் அப்படி தான் தோணுது, அதுக்குள்ளே வந்து கோர்ட்டில் வந்து டைவர்ஸ் வாங்கி கொடுத்துட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு. அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த ப்ரோமோ வந்து முடிச்சிடுறாங்க.